ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். பரணி நட்சத்திர அன்பர்களே, பரணி தரணியை ஆளும் அப்படிங்கிற பழமொழியெல்லாம் கேட்டுட்டு நம்ம எதிரையும் இறங்கிடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் பொதுவான பழமொழிகள். ஆனால் உண்மையிலேயே மேசராசியை சார்ந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஆகச்சிறந்த ஆளுமை மிக்கவர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆக பரணி நட்சத்திரத்து அன்பர்களுக்கு இந்த சனியின் பெயர்வு முதல் அமைப்பாக அநேக சுபவிரயங்கள், இந்த வீடு கட்டுறது, இல்லை ஒரு இடம் வாங்குறது, இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்லை தொழிலை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவது சார்ந்த முதலீடுகளை செய்வது அப்படிங்கிற மாதிரி ஏதேனும் இந்த உருப்படியான செலவுன்னு சொல்ல இல்லையா, ஒரு பிரயோஜனமிக்க செலவாக இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகம் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம். அதாவது செலவு நடைபெறுங்கிறது தான் பாயிட்டுங்க. அதை நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சுப செலவாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தில் இதை சொல்கிறது. சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவதற்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆனால் தசாபுக்தி உங்கள் ஜாதக செக் பண்ணிக்கிறீங்க. தசாபுக்தி நல்லா இருந்தால் மட்டும் இறங்கு, ஏன்னா அடுத்தடுத்து ஜென்ம சனிக்குள்ளேயே நீங்கள் போவீங்க. ஆனால் இந்த விரய சனி அமைப்புகளில் தற்பொழுது உங்களுக்கு நடைபெறப் போகின்ற மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தொழில் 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 உழைப்பு இப்படி போய்கிட்டு இருப்பீங்க. இன்னொன்று செலவு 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 இப்படி போய்கிட்டு இருப்பீங்க. இன்னொன்று சுற்றிக்கிட்டே இருக்கிறது, ரவுண்ட்ஸ்லேயே இருப்பீங்க. இந்த மூணு தான் இந்த காலகட்டத்தில் பிரதானமான ஒன்றாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் இந்த பெயர்ச்சியில். ஆக அதிக செலவுகள் ஏற்படுகின்ற காலகட்டம். கூடுமான வரையிலும் அதனை சுப விரயங்களாக மாற்றிக்கிடுங்க. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட முயற்சிகளை யாரெல்லாம் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட முயற்சிகள் அற்புதமான அமைப்புகளில் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு, அங்கேயே பிஆர் கிடைக்கிறது, அதுக்காக ட்ரை பண்ணுறதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல பெஸ்ட் பீரியட். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான வேறு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெளியூர் போகிற மாதிரி விரயங்கள் செய்கிற மாதிரி நிறைய தான தர்மங்கள், பொது விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கோயில் கட்டுற திருப்பணி, இல்லை ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் இருக்கும், அதோடு சேர்ந்து உதவி செய்கிறது, இந்த மாதிரி இந்த சர்வீஸ் மைண்டடாக நிறைய எண்ணங்கள் தோணக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக இந்த காலகட்டத்தில் சர்வீஸ் மூலயமாக நீங்கள் பேர் எடுக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க நிறைய. அந்த மாதிரி பொது வாழ்க்கையில் நிறைய ஆர்வம் காட்டக்கூடிய காலகட்டம். இந்த அரசியல்வாதியாக இருக்கிறவங்க, சமூக ஆர்வலர்கள், இவங்கெல்லாம் பரணி நட்சத்திரத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய பெயரும் புகழும் இந்த சர்வீஸ் நீங்கள் பண்ணுறதுனால உயரத்திற்கு வரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளுக்கு ஒரு நல்ல மேன்மையான அமைப்புகளில் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த புத்திர பாக்கியத்திற்காக யாரேனும் மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் மருத்துவ உதவியால் குழந்தை பேரெல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம் அந்த மாதிரி வெளியிடங்களில் வேலை தேடுங்க, வேலை கிடைக்கும். நீங்கள் பூர்வீகத்திலேயே தேடுறீங்க, சொந்த ஊருக்கு நெருக்கமாக தேடுறீங்கன்னா ஒரு சரியான அல்லது நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான அமைப்பு பலமாக இல்லை. வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்கின்ற நண்பர்கள் பெரிய அளவு முதலீடுகள் உள் வைக்காதீங்க, இருக்கிறத மட்டும் வச்சு வண்டி ஓட்டிக்கிறது மிக மிக நல்லது. அதுவே உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கமிஷன் பேசிஸில் தொழில் பண்ணுறவங்க, முதலீடுகள் குறைவான தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்திற்கான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இது.
அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நிறைய அனுபவங்கள், யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் நண்பன், யார் எதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாவற்றையும் கொஞ்சம் எதிர்மறையான அமைப்புகள்லேருந்து நமக்கு அனுபவத்தை கொடுப்பார். பட் பரவாயில்ல, நம்மளை சுற்றி இருப்பவர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வதே மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ரைட். எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பரணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் ரெண்டு விஷயம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒன்று ஹெல்த். இந்த காலகட்டம் உடல்நிலை சார்ந்து கடுமையான தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் அமைகின்றது. அப்போ கூடுமானம் வரையிலும் உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏதேனும் நோய் தொந்தரவுகளுக்கு நீடித்து மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஆமாம் ஒரு வேளை விட்டால் என்ன பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் விடக்கூடாதுங்க. அந்த மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்து விட வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எதை ஒன்றை செய்தாலும் எப்படிங்க எதை ஒன்றை செய்தாலும் பெரிய அளவு முதலீடுகள், பெரிய அளவு பண செலவுகளை செய்து செய்யாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அநேக விரயங்களை ஏற்படுத்தி பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை தரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள்லையும் உண்டு. அந்த ஒரு விஷயத்திலையும் பரணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன கவனமாக இருக்கணும்னா ஆரோக்கியமும் கடன் தொந்தரவும் இந்த ரெண்டும் சற்றே மேலோங்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த தொழில் பண்ணுறேன், தொழிலில் முதலீடு பண்ணுறேன், இல்லை வீட்டை கட்டுறேன், இல்லை சொத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடனை வாங்கி வாங்கி உள்ளே போட்டுருவீங்க. அதனால் நீங்கள் போயிட்டு எங்கேயாவது ஒன்று லாக் ஆகி மாட்டிக்கிடுவீங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்தணும். ஹெல்த்தும் சரி, கடன் தொந்தரவுகளும் சரி, கையை மீறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போது தேவையில்லாத விஷயங்களில் அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது சிறப்பு. சரிங்களா? இந்த ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதே போல் நீங்கள் எது செய்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஆனால் அதுக்கான வருமானம் கிடைக்காது. நல்ல மனுஷன்பா, நல்ல வேலை பண்ணி கொடுப்பார் அப்படின்னு நமக்கு வேலையை ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுப்பாங்க. வேலையை முடிச்சோடனே வேலை ஓனர் வந்து காசு தர மாட்டான். இந்த மாதிரியான அமைப்புகளில் கூட அதனால் முன்கூட்டியே உங்களுடைய பணத்திற்கு ஒரு உத்தரவாதம் பெற்றுக்கொண்டு எங்கும் வேலை செய்வது மிக மிக மேன்மையை தரும். உறவுகளுக்கிடையில் சில கசப்புக்களை கொடுக்கும். இந்த காலகட்டம் உறவுகளை பகைத்து வருவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. சற்றே பார்த்து நகர வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. வீணாக தேவையில்லாததெல்லாம் போயிட்டு நான் தொழில் பண்ணுறேன், நான் இதை படிக்கிறேன், அதை பண்ணுறேன்னு எதையாவது ஒன்று நல்லா போய்கிட்டு இருக்கோம். வேலையோ இல்லை ஏதோ ஒரு தொழிலோ அதுலேருந்து டீவியேட் ஆகி வேறு புதுசாக போவீங்க. அந்த மாதிரி புதிதான டீவியேட் ஆகிறதெல்லாம் வேண்டாம். டீவியேட் ஆகி கால தாமதம் பண்ணி மீண்டும் இங்கே தான் வரணும். அதனால் இருக்கிறதையே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறது மிக மிக நல்லது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஆக மேசராசியை சார்ந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நல்ல மேன்மையுண்டு. வாழ்க வளமுடன். நன்றி.